வணக்கம் மக்களே! அனைவரும் எதிர்பார்த்த ஒரு மூமெண்ட் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல நடந்திருக்கு. அதுதான் Nifty ஃபிஃப்டியோட ரெக்கார்ட் ஹை. இன்னைக்கு டேல அது நடந்துருச்சு. ஸோ Nifty ஃபிஃப்டியோட இன்னைக்கு டே ஹை பார்க்கும்போது இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி பத்து பாயிண்ட்ஸை பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணியிருந்தது. பட் இப்போ புது ஒரு உச்சத்தை தொட்டுட்டு ஒரு சின்ன கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு Nifty ஃபிஃப்டியில் இப்போ வரைக்கும் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. கரண்ட்டாக வெறும் முப்பது பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பேங்க் Nifty ஒரு நூற்றி தொண்ணூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இன்னைக்கு I C I C I bank and H D F C bank ரெண்டுமே ஒரு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்து பேங்க் Nifty மேலே எழுவதற்கான ஒரு மெயின் ரீசனாக அமைஞ்சிருக்கு. கூடவே Nifty ஃபிஃப்டிக்கும் நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷனை இந்த ரெண்டு லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் டெலிவர் பண்ணியிருக்கு. கூடவே பஜாஜ் ட்வின்ஸ், பஜாஜ் ஃபினான்ஸ் பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பஜாஜ் ஃபின்சர்வ் பார்க்கும்போது ஒரு ஒன் பர்சன்ட் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ ஓவராலாக இந்த பங்குகள் எல்லாம் இன்னைக்கு டேயில் Nifty ஃபிஃப்டி அண்ட் உயர்வதற்கான ஒரு காரணகர்த்தாவாக வந்து அமைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் இன்னொரு சைட் பல பங்குகள் பார்த்திங்கன்னா இறங்கு முகமாக இருந்துட்டு இருக்கு. அதில் ரிலையன்ஸை கூட நம்ம சேர்த்திக்கலாம். ஒரு பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் வரைக்கான சரிவு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம் இது என்ன மாதிரியான ஒரு க்ளோசிங் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் ஏற்படுது அப்படின்ட்டு. ஸோ புது ஒரு ரெக்கார்ட் ஹைலே க்ளோஸ் பண்ணியிருந்தா இன்னும் கூட வந்து மகிழ்ச்சியான ஒரு தருணமாக பல இன்வெஸ்டர்ஸ்க்கும் இருக்கும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். இந்த சூழ்நிலையில் ஜேபி மார்கன் என்ன சொல்கிறாங்கன்னா Nifty ஃபிஃப்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முப்பதாயிரத்தை தொடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவுட்லுக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தொடுமா அப்படின்ட்டுலாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் முப்பதாயிரம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்குது. அதுவும் இல்லாமல் மார்க்கெட்டில் இப்போது அப்படியே சலசலப்பு ஏற்பட்டுட்டு இருக்கு. குளோபல் மார்க்கெட்டும் அப்படியே கொஞ்சம் ஷேக் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஏஐ பபிள் அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. பட் அது என்னைக்கெல்லாம் வெடிக்கும் அப்படின்ட்டு நம்மளால் உறுதியாக வந்து சொல்ல முடியாது. பட் நம்மளுடைய தேர்வு ரொம்ப வந்து சரியான ஒரு இடத்துல இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் மேபி கீழே இறங்குனாலும் நம்மளுடைய தேர்வு ஸோ அந்த இடத்துல நம்மளால் வந்து கான்ஃபிடென்ட்டாக மேற்கொண்டு வந்து பணத்தை போட முடியும். இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டு ஸோ சரியான இடத்துல முதலீடு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி பீக்கில் இருக்கக்கூடிய ப பங்குகளை பிஇ ரேஷியோ கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணாதீங்க. ஸோ பிஇ ரேஷியோ ஒர்க்கே ஆகாது. ஸோ பிஇ புக் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் டெஃபினட்டாக நம்ம மார்க்கெட்டில் சம்பாதிக்க முடியாது காலம் ஃபுல்லாக. ஸோ தொடர்ந்து பார்த்திங்கன்னா அதை ஹோல்டு பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வருடங்கள் வீணாகிறது தான் மிச்சம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து முதலீடு பண்ண ட்ரை பண்ணுங்கள் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில். அண்டு இந்த நம்ம இன்றைக்கி டே மார்க்கெட் அப்டேட்டுன்னு எடுத்து பார்த்தோம்னா ஸோ மொதல் அப்டேட்டே வந்து அசோக் லேலண்ட் பற்றியான அப்டேட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு டேயில் அசோக் லேலண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா இந்த பங்கு டெலிவர் பண்ணியிருக்கு. என்னடா ரீசெண்டாக ஒரு டெண்டரில் வந்து இவங்களால பார்ட்டிசிபேட் பண்ண முடியாமல் போச்சு. அது ஒரு நெகட்டிவ் நியூஸாக அசோக் லேலாண்டுக்கு இருந்துட்டு இருந்தது. பட் இதெல்லாம் தாண்டி தொடர்ந்து ஒரு மூணு நாட்களாக ஒரு ஏற்றத்தை இன்னையோட சேர்த்து மூணு நாட்களாக ஏறிட்டே தான் வந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னு தேடி பார்த்தா, ஸோ அசோக் லேலாண்டில் ஒரு பெரிய மாற்றம் வந்து ஏற்பட போகுது. என்னன்னா, ஸோ இதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்துஜா லேலாண்ட் ஃபினான்ஸை வந்து அப்படியே வந்து அதை இது பண்ண போகிறாங்க. ஸோ டிமெர்ஜ் பண்ணி என்டிஎல் வெஞ்ச் வெஞ்சருக்குள்ளே வந்து இந்த இந்துஜா ஃபினான்ஸ் லேலாண்ட் ஃபினான்ஸை வந்து சேர்க்க போகிறதா சொல்கிறாங்க. அதனால் அசோக் லேலாண்ட்லேருந்து இந்த இந்துஜா லேலாண்ட் ஃபினான்ஸோட பிஸ்னஸ் கம்ப்ளீட்டாக கைமாற போகுது. ஸோ இதோட ரேஷியோ என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் நமக்கு அறிவிப்பாக வந்து வரல. பட் இது நடக்க போகுது. ஸோ ஒன்ஸ் இந்த இந்துஜா லேலாண்ட் ஃபினான்ஸ் வந்து அசோக் லேலாண்ட் பங்குக்குள்ளேருந்து தனியாக வெளியே ஓடிருச்சுன்னா அசோக் லேலாண்ட் டெட் ஃப்ரீ கம்பெனியாக வந்து மாறிடும். ஒன்ஸ் வந்து நம்ம இந்த அசோக் லேலாண்டை டிஸ்கஸ் பண்ணும்போது அப்போ பலரும் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் பின்னாடி தான் வந்து ஓடிட்டு இருந்தாங்க. இதை நம்ம பல முறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டைமும் கூட இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இதில் டாடா மோட்டார்ஸில் இருக்கக்கூடிய ரிஸ்க் என்ன, ஸோ அசோக் லேலாண்டில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்ட்டு. பட் இந்த அசோக் லேலாண்டை நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன ஒரு பேச்சு போச்சுன்னா, ஸோ இது வந்து கடன் அதிகமாக இருக்குது, இதை போய் எதுக்கு நம்ம வாங்கணும், பர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படின்னாங்க. ஏன்னா லாஸ்ட் நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்டிங்கில் பண்ணது, அந்த டைமில் இது ஒரு பெரிய ஒரு சைட்வேல இருந்தது. ஆனால் அந்த டைமில் டாடா மோட்டார்ஸோட ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா அப்படியே செங்குத்தாக நேராக ஏறிட்டு இருந்தது. அதுதான் ஒரு உச்சக்கட்ட பீக் டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஒரு உச்சக்கட்ட பீக்கில் இருந்தது. ஆனால் ஸோ பலரும் அங்கே போனதுக்கான ரீசன், ஸோ இவங்க வந்து கடன்லாம் இது பண்ணிட்டாங்க, ஸோ இன்னும் நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணும் அப்படின்ட்டு. பட் ஜேஎல்ஆர் ரிஸ்க்கை பலரும் பார்த்திங்கன்னா ஏற்க தவறிட்டாங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா ஜேஎல்ஆரோட ரிஸ்க்கை யாரும் வந்து ஏற்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க. பட் என்ன நடக்குதுங்கிறத நம்ம க்ளீனாக வந்து பார்க்கணும். ஸோ டெட் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க, அதுக்கான விளக்கத்தை நம்ம அந்த டைம்லேயே கொடுத்தோம். ஸோ இப்போது அசோக் லேலாண்டோட ஆட்டோமேட்டிவ் பிஸ்னஸ் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டெட் ஃப்ரீயாக வந்து மாறிட்டாங்க. ஸோ கேஷ் ஃப்ளோ கையில் இருக்குது, நாலாயிரம் கோடி கிட்ட கையில் வச்சிருக்காங்க. நெட்டாக பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு தௌசண்ட் க்ரோர்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டில் கையிருப்பு பணம் இருக்குது. இவங்களுடைய டெட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஸ்விட்ச் மொபிலிட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது கொஞ்சம் டெட் இருக்குது. அதே மாதிரி பேலன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த ஃபினான்ஸ் கம்பெனியோட டெட்டு தான். பட் ஓவரால் அசோக் லேலாண்ட் பார்க்கும்போது ஒரு நல்ல பொசிஷனில் தான் வந்து இருக்காங்க. ஸோ அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ், ஆல்மோஸ்ட் வந்து டபுள் the ரிட்டர்னை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது. ஸோ ஒரு உச்சக்கட்ட உயரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பங்கு பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ எந்த டைமில் எதை வந்து நம்ம சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இது. எல்லாரும் இதை போகிறாங்க, ஸோ இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, நம்ம அது பக்கம்தான் போகணுன்ட்டு நம்ம போனோம்னா, ஸோ டாடா மோட்டாரில் கடந்த ரெண்டு வருடமாக என்ன நடந்திருக்கோ அதே மாதிரி தான் நம்ம காலம் ஃபுல்லாக வந்து நடந்துட்டு இருக்கோம். ஸோ ரெண்டு வருடம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ ஏதோ ஒன்று ரெண்டு பங்குகள் நடக்கலாம், பட் எல்லாத்துலேயும் நடக்கக்கூடாது. அதே மாதிரி சரியான தேர்வை வந்து நம்ம கண்டிப்பாக காலகட்டத்தை யூஸ் பண்ணி கரெக்டாக வந்து நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கணும். ஸோ ஏதோ ஒன்று ரெண்டு கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று மிஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட பெஸ்ட்டை கொடுத்து, ஸோ இந்த சூழ்நிலையில் எந்த பங்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணுனா மட்டும்தான் நல்ல ரிட்டர்னை வந்து பார்க்க முடியும். ஸோ இன்னும் வந்து கொஞ்சம் தான், இன்னும் ஒரு அஞ்சு ரூபா ஏறிச்சுன்னா டபுள் the ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா இந்த அசோக் லேலாண்ட் டெலிவர் பண்ணிடும். ஆல்மோஸ்ட் ரெண்டு வருஷம் இதுக்கான டைம் எடுத்துக்கிச்சு. எக்ஸாக்டாக பார்க்கும்போது ஒரு ஒரு வருஷம் எட்டு மாதம் இருபது மாதம் கிட்ட பார்த்தீங்கன்னா டைம் எடுத்திருக்கு. பட் இருந்தாலும் நல்ல பர்ஃபார்மன்ஸை நமக்கு பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கிறதே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இன்னும் பல பேர் வச்சிருப்பாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ பல பேர் ஓகே போதும் அப்படின்ட்டு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு கூட போனாங்க. எனக்கு நல்லா வந்து ஞாபகம் இருக்குது. ஏன்னா நான் தொடர்ந்து கமெண்ட் செக்ஷனில் இன்ட்ராக்ட் ஆகிட்டு இருக்கேன். ஸோ ரீசெண்டாக வந்து கமெண்ட் செக்ஷனில் நான் எதுவும் பதிலளிக்காமல் இருந்திருப்பேன், கொஞ்சம் காரணம் இருக்குது. பட் இருந்தாலும் எல்லாரோட கமெண்ட்டும் வந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ முக்கியமான கமெண்ட்டுக்கு டெஃபினட்டாக நம்ம வீடியோ வழியாகவே அந்த பதிலை வந்து நான் தெரியப்படுத்திடுவேன். ஸோ அதனால் எந்த ஒரு இதுவும் வேண்டாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லிங் அண்ட் வில்சனுக்கு ஒரு ஆயிரம் கோடி மதிப்பிலான ஆயிரத்தி முந்நூறு கோடி மதிப்பிலான ஒரு ஆர்டரை வந்து வின் பண்ணியிருக்காங்க. இது இந்த பங்குக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ பங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டெர்லிங் வில்சன் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ஒரு சப்சிடரினே சொல்லலாம். ஸோ அவங்க தான் அதிகப்படியான ஸ்டேக் ஒரு தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் நினைக்கிறேன் இந்த ஸ்டெர்லிங் வில்சனில் ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி இப்போ நல்ல கரெக்டாகி கீழே தான் வந்திருக்கு. பட் இந்த மாதிரி கம்பெனியில் ஒரு நல்ல ஏற்ற இறக்கம் வந்து இருக்கலாம். பட் இருந்தாலும் நம்ம ஆல்ரெடி ரிலையன்ஸை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கசகசன்ட்டு நம்மளால் வந்து பங்குகளை ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அதனால் இது என்னுடைய ஒரு தேர்வில் இல்லை. அடுத்தது டாடா பவர்கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ டாடா பவர் பார்த்தீங்கன்னா ஒடிஷா கவர்மெண்ட் கூட ஒரு பேச்சுவார்த்தையில் இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு பத்து ஜிகாவாட் அளவுக்கான வேஃபர் பிளான்ட், சோலார் வேஃபர் பிளான்ட்டை வந்து அமைக்கிறதுக்கான ஒரு திட்டம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் நம்ம டாடா பவரை இதுக்கு முன்னாடி இருந்து ஃபோக்கஸ் பண்ணோம். டாடா பவர் வந்து டூ ஹண்ட்ரட் கிட்ட இருக்கும்போதே இது ரொம்ப காஸ்ட்லி அப்படின்ட்டு பலரும் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஆர்கியூ பண்ணாங்க. பட் இப்போது ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட இருக்குது. பட் இது ரொம்ப ஸ்லோவான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பங்கு. தொண்ணூறுவாவில் இதை ஃபஸ்ட்டு நான் ஃபோக்கஸ் பண்ணேன். அங்கேருந்தே இவ்வளோ தூரம் வர்றதுக்கே ரொம்ப வருடங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனால் ஸ்லோவாக பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய பங்கு தான் நம்ம டாடா பவர்லாம். டூ ஹண்ட்ரட் அண்ட் அந்த ஒன் எயிட்டி அந்த ரேஞ்செல்லாம் போகும்போது பலரும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வியூஸ் எல்லாம் அப்போது நார்மலான ஒரு வியூஸ் தான். இப்போ இருக்கிறத விட அந்த டைமில் அதிகப்படியான ஒரு வியூஸ் வந்தது. இதெல்லாம் நம்ம ப்ரீவியஸாக வந்து டிஸ்கஸ் பண்ணி பண்ண ஒரு பிளேஸாக தான் இருக்குது. ஸோ நல்ல ஒரு சான்ஸ். பட் இப்போ ரொம்ப நாட்களுக்கு வந்து சைட்வே இருக்குது. ஸோ அடுத்த ஒரு அட்டகாசமான ரேஞ்சாக நான் த்ரீ ஃபிஃப்டி பிலோ பார்க்குறேன். இதெல்லாம் வந்து லாங் டேர்முக்கு ஸ்லோவாக வந்து நம்ம பண்ணுறதுக்கு. அதே சமயத்தில் இப்போ என்ன வந்து கேட்குறாங்கன்னா சோலாரா விக்ரம் சோலார் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை பற்றி நண்பர்கள் வந்து கேட்டிருக்காங்க. இப்போது பெரும் நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா இந்த சோலார் பிஸ்னஸில் இறங்குறாங்க. எனக்கு வந்து இந்த ப்ரீமியர் எனர்ஜி வந்து கிடைச்ச அப்போவே வந்து நான் இதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ என்னென்னா இப்போ டாட்டா பவர் பார்க்கும்போதும் ஹெவியான ஒரு கெப்பாசிட்டி வச்சுருக்காங்க. விக்ரம் சோலாருக்கு விட கொஞ்சம் அதிகமாகவே சோலார் இந்த பேனல் ப்ரொடக்ஷன் க கெப்பாசிட்டியை பார்த்திங்கன்னா ஓன் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் அடுத்த வருடம் ரிலையன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப அக்ரஸிவாக வந்து இறங்குவான். ஸோ பெரிய அளவுக்கு ஓவர் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா இந்த சோலார் பேனலில் ஏற்படும் நான் நினைக்கிறேன். பெரிய ஆட்கள் சர்வை பண்ணுவாங்க, வாரி எனர்ஜிஸ் டெஃபினட்டாக சர்வை பண்ணுவாங்க. ஸோ எனக்கு இந்த கம்பெனியில் இப்போ பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி வாரி எனர்ஜிஸ் கூட நான் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் ஆல்ரெடி ஃபோக்கஸ் பண்ண ரெண்டு பெரிய பங்குகள், ஒன்று டாடா நிறுவன பங்கு, இன்னொன்று அம்பானி ரிலையன்ஸோட நிறுவனம். ஸோ இதுக்கு மேலே எனக்கு இந்த சோலார் பேனல் மேனுஃபேக்சர் பண்ணுற பங்குகள் வெளியே வேண்டாம். மேபி இது இன்னும் ரொம்ப அட்ராக்டிவாக கிடச்சிதுன்னா அப்போ வந்து இதை நம்ம செக் பண்ணலாம். பட் இப்போதைக்கெல்லாம் இதில் எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் எனக்கு இல்லை. அதே மாதிரி ஸோ ஒரு தம்பி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கக்கூடிய கேள்வி வந்து விஎஸ்டி இண்டஸ்ட்ரீஸ் வந்து நம்ம பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த விஎஸ்டி இண்டஸ்ட்ரீஸ் இந்த மாதிரி கொஞ்சம் பங்குகள் எல்லாம் நம்ம தெரியாத பங்குகள் எல்லாம் பெரிய ரிஸ்க் எடுப்பது தவிர்ப்பது நல்லது. ஸோ இந்த பங்கு ஒரு நல்ல ஒரு கன்சாலிடேஷனில் ஒரு ஸ்விங் லோ கிட்ட தான் வந்து இருக்குது. மேபி வந்து நம்ம டெக்னிக்கலை பேஸ் பண்ணி எடுக்கலாம். ரீசெண்டாக அன்றைக்கி தமானி டிமார்ட் ஓனர் பார்க்கும்போது இதில் பணத்தை வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இப்போது இந்த பங்கு திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு சரிவை வந்து சந்திச்சிருக்கு. ஸோ இது வந்து பியூராக வந்து நம்ம டெக்னிக்கலை பேஸ் பண்ணி வேணால் எடுக்கலாம். ஸ்விங் லோவில் இருக்குது. பட் ரொம்ப வந்து இதை பிஸ்னஸ் வைஸ் நம்ம இது சிகரெட் ரிலேட்டட் தான். ஸோ ரொம்ப வந்து உள்ளெல்லாம் பூந்து நம்ம விளையாடுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ இது ஒரு நல்ல ஒரு மல்டி இயர் சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட்டை வேணால் பேஸ் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐஇஎக்ஸ் பற்றி கேட்குறாங்க. ஸோ ஐஇஎக்ஸில் என்ன ஒரு இஷ்யூனா இந்த கப்ளிங் போயிட்டுருக்கு, என்ன நடக்கும்னு தெரியாது. மார்க்கெட் ஷேர் மேபி வரக்கூடிய காலங்களில் சரிய ஆரம்பிச்சதுன்னா, இந்த கப்ளிங் இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கப்புறம் சரிய ஆரம்பிச்சதுன்னா ஐஇஎக்ஸ் ஒரு ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம முன்னாடியே வந்து டிஸ்கஸ் பண்ண விஷயங்களை தான் திரும்ப வந்து கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், பார்த்துட்டு இந்த பதிவு உங்களுக்கு சென்றடைந்தது என்று எனக்கு தெரியணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டெஃபினட்டாக வந்து அதை வந்து பதிவு போடணும். இன்கேஸ் வந்து இந்த மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் கிட்டேருந்து எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் வரலன்னா நான் டெஃபினட்டாக வந்து அடுத்தடுத்த வீடியோவில் ஸோ நண்பர்களுடைய கேள்விகளை வந்து என்னால் டிஸ்கஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஸோ நீங்கள் கேட்குற கேள்விக்கு மதிப்பளித்து தான் நான் இந்த இடத்துல வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ பெரும்பாலான நண்பர்கள் கன்ஃபர்மேஷனை கொடுக்குறாங்க. பட் சிலர் பார்த்தீங்கன்னா அப்படியே கடந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பண்ணும்போது அப்போ நம்ம ஒரு நம்ம ஒரு வேல்யூ கொடுக்குறோம், திருப்பி நம்ம ஒரு வேல்யூ எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அந்த வேல்யூ கிடைக்கலனா ஸோ எனக்கும் ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதனால் உங்கள் கையில் தான் இருக்குது நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதெல்லாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா So I C I C I Prudential Asset Management இந்த ஏஎம்சி கம்பெனி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தில் ஐபிஓ லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான ஒரு அப்ரூவல் பார்த்தீங்கன்னா செபி கிட்ட இருந்து கிடச்சிருக்கு. பட் என்ன வேல்யூவேஷனில் வரும் அப்படின்ட்டுலாம் நமக்கு தெரியல. கண்டிப்பாக ஒரு ரிச்சான ஒரு வேல்யூவேஷனில் வரும். மேபி நமக்கு லிஸ்டிங் கெயின் கிடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த ஐசிஐசிஐ ஏஎம்சியில் நம்ம அப்படியே வந்து உள்ளே போகலாமா வேண்டாமாங்கிறத பற்றி திங்க் பண்ணலாம். அடுத்தது எல்என்டி இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுடைய டேட்டா சென்டர் கெப்பாசிட்டி முந்நூறு மெகாவாட்டுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. எதை டார்கெட் பண்ணுறாங்கன்னா ஸோ ரொம்பவே வந்து செக்யூராக இருக்கக்கூடியது, அதாவது இந்த கவர்மெண்ட் ரிலேட்டட் அண்ட் இந்த பெரிய பெரிய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ், பேங்க்கு இந்த மாதிரி சரியான இடத்துல தான் நாங்கள் வந்து அதை இது பண்ண போகிறோம், வாடகை கூட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்என்டி தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ முந்நூறு மெகாவாட், நம்ம தலைவர் மூணு ஜிகாவாட்டோட ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து இறங்குமா. ஸோ அந்த டைமில் அவங்களுடைய பிஸ்னஸ் வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் எதுவும் டக்குன்னு நடக்காது. ஸோ ஒரு ப்ரொஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கிறோம், இதெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் நடக்கலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் மேபி நடந்ததுன்னா ஒரு கம்பெனிக்கு ப்ரெஷராக இருக்கும் அப்படின்னு கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். சில விஷயங்கள் லேட்டாக நடக்கும். அதுக்கு வந்து நம்ம எப்போ ஒரு நல்ல ரேட்டில் கிடைக்குதோ அப்போ தான் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ டக்கு டக்குன்ட்டு நம்ம எந்நேரம் பார்த்தாலும் வாங்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி என்கிட்ட கிடையவே வந்து கிடையாது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றின அப்டேட்டை டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.